உலக மாமேதை காரல் மார்க்ஸை பெருமைப்படுத்தும் வகையில் சென்னையில் அவருக்கு சிலை அமைக்கப்படும். அகில இந்திய பார்வர்ட் பிளாக் தலைவர் மூக்கையா தேவருக்கு உசிலம்பட்டியில் மணிமண்டபம் அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். தமிழக சட்டப்பேரவை விதி 110 கீழ் அறிக்கை தாக்கல் செய்து பேசிய முதலமைச்சர், உலக மாமேதை காரல் மார்க்ஸை பெருமைப்படுத்திட தமிழக அரசு விரும்புவதாக கூறினார்.
ஒன்று கூடுங்கள் என்ற பிரகடனத்தை உலக தொழிலாளர் அனைவருக்குமான ஒரே முழக்கமாக வடித்து தந்த புரட்சியாளர் காரல் மார்க்ஸ் அவர்கள்.
உலக தொழிலாளர்களே ஒன்று கூடுங்கள் என்ற பிரகடனத்தை தொழிலாளர்கள் அனைவருக்குமான ஒரே முழக்கமாக, பொதுவுடைமை தத்துவமாக வழிவைத்து தந்தவர் புரட்சியாளர் காரல் மார்க்ஸ்.
உலக புரட்சிகளுக்கும் இந்த உலகம் இதுவரை அடைந்துள்ள பல்வேறு மாற்றங்களுக்கும் அடித்தளம் அமைத்தது அவரது சிந்தனைகள்தான். அத்தகைய மாமேதை மார்க்ஸ் அவரது உருவச்சிலை தமிழ்நாட்டின் தலைநகரான சென்னை மாநகரில் அமைக்கப்படும் என்ற மகிழ்ச்சியான அறிவிப்பை இம்மாமன்றத்தில் அறிவிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
வரலாற்றின் போக்கினை மாற்றியமைத்த ஒரு சிலரில் தலைமை மகனாய் போற்றப்படும் காரல் மார்க்ஸ் இந்தியா ஒரு காலத்தில் மறுமலர்ச்சி அடையும் என்று சுதந்திரத்திற்கு முன்பே தெரிவித்தவர் என்று ஸ்டாலின் குறிப்பிட்டார்.
அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் தலைவரும் புராணா குடி என்று போற்றப்பட்டவருமான பி.கே.
அத்தகைய காரல் மார்க்சுக்கு சென்னையில் திருவுருவ சிலை அமைப்பது பொருத்தமானதாக இருக்கும் என்று முதல்வர் குறிப்பிட்டார்.
மூக்கையா தேவர் அவர்களுக்கு நாளை 103வது பிறந்த நாள். நியாயத்துக்கு ஒரு மூக்கையா என்று உலக தொழிலாளர்களை ஒன்று கூடுங்கள் என்ற பிரகடனத்தை உலக தொழிலாளர்கள் அனைவருக்குமான ஒரே முழக்கமாக வடித்து தந்த புரட்சியாளர் காரல் மார்க்ஸ் அவர்கள். உலக புரட்சிகளுக்கும் இந்த உலகம் இதுவரை அடைந்துள்ள பல்வேறு மாற்றங்களுக்கும் அடித்தளம் அமைத்தது அவரது சிந்தனைகள்தான். அத்தகைய மாமேதை மார்க்ஸ் அவரது உருவச்சிலை தமிழ்நாட்டின் தலைநகரான சென்னை மாநகரில் அமைக்கப்படும் என்ற மகிழ்ச்சியான அறிவிப்பை இம்மாமன்றத்தில் அறிவிப்பதில் பெருமகிழ்ச்சி.